ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, லாஸ்ட் சாட்டர்டே திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் வடகாஞ்சின்னு அழைக்கப்படும் மீஞ்சூர்ல வரதராஜ பெருமாள் தேர் திருவிழா சூப்பராக நடந்துச்சு. திருவிழாக்காக நிறைய ராட்டினமும் வந்திருந்தது. ஒவ்வொரு ராட்டினத்துல ஒருத்தருக்கு வந்து 100 ரூபாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த ராட்டினத்துல தாங்க நம்ம அக்ஷயா பாப்பாவும் விசாலி வந்து உட்காந்துருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ தேர்கிட்ட வந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வரதராஜ பெருமாள் தேர் ரொம்ப அழகா இருக்குல்ல. எப்பவும் போல இந்த வாட்டியும் வந்து சூப்பரா வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. திருவிழாக்கு நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியாக தாங்க போயிருந்தோம். நைட் ஆனதுனால அங்கே லைட்டு வெளிச்சத்தில் வந்து சாமியோட முகம் வந்து அந்த அளவுக்கு கிளியராக வந்து தெரியல. எப்போவுமே திருவிழாக்கு காலையில் வந்து ரொம்ப வெயிலாகவும் இருக்கும், அதே மாதிரி தேர் இழுக்கும் போது ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். அதனால தாங்க நாங்கள் ஈவினிங் வந்தோம். தேரை கீழேருந்து சாமி கும்பிட்றது மட்டும் இல்லைங்க, தேருக்கு மேலே கூட போயிட்டு நம்ம வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு வரலாம். ஆனால் அங்கே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் எப்பவுமே வந்து கீழே தாங்க சாமி கும்பிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து தேர் இழுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த சைடில் இருக்க தேர் தாங்க நீங்கள் பார்க்கறது. தேருக்குள்ளேயே அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்போது அப்போ திருவிழாக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்குன்னு நீங்களே வச்சு பாருங்க. எப்பவுமே திருவிழா அப்போ காலையில் வந்து தேர் இழுக்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஈவினிங்கும் கூட இந்த வாட்டி வந்து ரொம்ப கூட்டம். காலையில் தேருக்கு வர பக்தர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ், மோர், தயிர் சாதம், இன்னும் நிறைய பிரசாதம் கொடுப்பாங்க. எங்கள் அப்பாவும் காலையில் போய் தேர் இழுக்கும் போது பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், திருவிழா கடைகள் வந்து எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. அழகான தோரணம், ஹேண்ட்பேக், பீங்காங்கடை, நிறைய கடைகள் இருந்ததுனால எந்த பொருள் வாங்குறதுன்னு எங்களுக்கும் தெரியல. நம்ம வாங்குற பொருள் நமக்கு பிடிச்சதாகவும் இருக்கணும், பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கணும். அதனால தாங்க பொருள் வாங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி கிருஷ்ணர் லைட் செட்டிங் மட்டும் இல்லைங்க, கோவில் போகிற வழியிலேருந்து கோவில் வரைக்குமே கூட சூப்பரான அலங்காரமும் லைட் செட்டிங்ஸும் வந்து பண்ணியிருக்காங்க. அங்கேயும் கோவில் ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் வந்து இருந்துச்சு. இப்போ நீங்க பாக்குற இந்த கோவில் தாங்க வரதராஜ பெருமாள் திருக்கோவில். திருவிழாக்கும் நிறைய பேர் வந்தது போல கோவிலை பார்க்கறதுக்கும் கூட அவ்வளோ பக்தியா வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போக நிறைய பேர் வந்து கூட்டமா இருந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் கோபுரங்கள் கூட எவ்வளோ அழகா வந்து லைட் செட்டிங்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, திருவிழாக்காக ஸ்பெஷலாக நாட்டிய கச்சேரியும் நடந்துச்சு. கோவில் முன்னாடியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அப்படியே லைட் செட்டிங்ஸை நைட்ல பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பெருமாள் கோயிலுக்கு எதிரில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் வந்து சாமியை வந்து கும்பிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அக்ஷய் பாப்பா திருவிழாவில் வாங்கினதை வந்து தலையில மாட்டிட்டு சுத்திட்டே இருந்தாங்க. திருவிழால ஹேண்ட்பேக் வந்து 200லேருந்து 300, 350 அப்படி வித்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா மேக்கப் திங்ஸ் கடை, டாய்ஸ் கடை, பேங்கிள்ஸ் கடை, சிப்ஸு, சாப்பிட்ற பொருள்லேருந்து யூஸ் பண்ணுற பொருள் வரைக்கும் எல்லா பொருளுமே வந்து கடையில் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா பிபி, பசங்க விளையாட்டு சாமான், சாமி பீங்கான் பொம்மைங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வந்து 250ங்க. ஃபேனும் வந்து 250, 350ங்க. அதுக்கப்புறம் முறம், ஹேண்ட்பேக், கூடை, ட்ரெஸ்ஸஸ் கூட வித்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் பேகு கடை, சாக்ஸு, மறுபடியும் ஃபேனு, கூலிங் கிளாஸு, நிறைய கடைகள் வந்து இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பாதி கடைகள் தாங்க. இன்னும் பாதி கடைகள் வந்து நான் வீடியோ எடுக்கவே இல்லை. இந்த வீடியோ எடுக்கவே எனக்கு வந்து 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. திருவிழாக்கு வர முடியாதவங்க கூட இந்த வீடியோவில் பார்த்து திருவிழா வந்து என்ஜாய் பண்ணணும் தான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். கண்டிப்பாக இந்த திருவிழா வீடியோ பார்க்கும்போது யாருக்கெல்லாம் உங்கள் ஊர் திருவிழா ஞாபகம் வந்துச்சுன்னோ திருவிழாவை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்புறமா சில்வர் சாமான் கடைங்க நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறமா கலர்ஃபுல்லாக பூ கடை, மறுபடியும் பேக் கடை, சூப்பரான ஷூஸ் கடை, பீங்கா சாமான் கடை, பூஜை சாமான், ட்ரெஸ்ஸு, பிபி, திருவிழா பூரா கடைகள் தாங்க.
நான் ரொம்ப நேரமாக வீடியோ எடுத்துட்டதுனால உட்கார கூட டைம் இல்லை.
ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்ததுனால எனக்கு கால் வலியும் இடுப்பு வலியும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அப்போ கூட கஷ்டப்பட்டு வீடியோ வந்து எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா கலர்ஃபுல் பலூன்ஸ்,
பால் கடம்பு, குழந்தைங்களோட திங்ஸ் கூட நிறைய இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க விநாயகர் கோயில். இந்த கோயிலுக்கு எதிரில் தாங்க ஏகாம்பரநாதர் சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க தேரை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு சேனலுமே கோயில் வீடியோஸ், திருவிழா வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு சேனலோட லிங்க் இருக்குது. கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறமா திருவிழா முடிச்சுட்டு நைட்டு 9 மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்தோம். கால் வலி, இடுப்பு வலி, மற்ற வலிகள் இருந்ததுனால நைட்டு பூரா தூங்காமல் அழுதுகிட்டே இருந்தேன். அதனால தாங்க வீடியோ எடிட் பண்ண லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணவும் எனக்கு 3 மணி நேரம் மேலே ஆச்சு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே பெருமாளோட ஆசீர்வாதம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த திருவிழா வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங்.